மத போதனை நிகழ்ச்சிகளை இசை கச்சேரிகள் போல நடத்தி தானும் ஆடி மக்களையும் ஆட வைத்து பிரபலமானவர்தான் மத போதகர் ஜான் ஜெபராஜ்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இந்த நிலையில்தான் ஜான் ஜெபராஜ் வீட்டில் கடந்த ஆண்டு மே மாதத்தில் விருந்து நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அப்போது அதில் கலந்து கொண்ட பதினேழு வயது சிறுமி மற்றும் பதினான்கு வயது சிறுமிக்கு ஜான் ஜெபராஜ் பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் குடும்பத்தினர் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் தலைமறைவாக இருந்த ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவருக்கு இன்றைய தினம் இருபத்தைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தினர் ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்டுள்ள வழக்கு காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய் வழக்காக புனையப்பட்டுள்ளதாகவும் அதில் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும், எனவே அந்த வழக்கை அரசு பரிசீலனை செய்து வழக்கின் உண்மை போக்கு என்ன என்பதை காவல்துறை வெளிப்படையாக கூற வேண்டும் என வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் சொந்த இடம் மற்றும் வாடகை இடத்தில் ஜெபக்கூட்டம் தடையின்றி நடத்தப்பட வேண்டும், ஜெபக்கூட்டம் நடத்தும்போது இடையூறு ஏற்படுத்தும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், ரோமன் கத்தோலிக்க மற்றும் சி எஸ் ஐ சபை போல பெந்தேகோஸ்தே குழுவினரையும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும், ஜான் ஜெபராஜ் குறித்து சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அந்த இயக்கத்தின் நிறுவனர் ஜோஸ்வா ஸ்டீபன், தற்போது ஜான் ஜெபராஜ் மீது புகார் அளித்தவர்கள் கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பே இதுபோன்ற ஒரு புகாரை அளித்திருப்பதாகவும், அதில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி கைது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாத பட்சத்தில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இதில் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்தார். ஜான் ஜெபராஜுக்கும் அவரது மனைவிக்கும் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு பிரச்சினை இருந்து வரும் சூழலில் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
வாரத்திற்கு முன்பாக போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் பாலியல் குற்றம் செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவத்தை கண்டிக்கும் வண்ணமாக அது ஒரு திட்டமிட போடப்பட்ட ஒரு வழக்கு. அதனுடைய வளர்ச்சியை பிடிக்காம அவர் கூட இருக்கிற சிலர் அந்த குடும்பத்தில் சில பிரச்சனை நடக்கிறத வச்சு இந்த பாலியல் வழக்கை அவங்க கோத்துருக்குறாங்க. ஒரு பொய் வழக்காக சித்தரிக்கப்பட்டிருக்குது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புகார் வந்து கடந்த பதினோரு மாதத்துக்கு முன்னாடி இதே புகாரை சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் கொடுத்துருக்குறாங்க. அவங்க விசாரித்து அவரை எந்த நடவடிக்கை எடுக்காமல் அனுப்பிட்டாங்க.
இவருக்கு இவருடைய மனைவிக்கு கொஞ்சம் தனிப்பட்ட ரீதியாக கருத்து வேறுபாடு பல பிரச்சனை ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டு காலமாக நடக்குது. அதனால் இவர் வந்து விவாகரத்துக்கு நீதிமன்ற உதவி நாடுறாரு. விவாகரத்துக்கான எல்லா வேலை நடக்கும்போது விவாகரத்து முற்றிலும் கிடச்சிரும் அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஏற்கனவே கொடுத்த பதினோரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த புகாரை மீண்டும் கொடுத்து அந்த கேஸுக்கு உயிர் கொடுக்குறாங்க. இதில் பல அரசியல் தலையீடு, அதாவது அரசியல் தலையீடுனா போதகர்களுக்குள்ளே நடக்கிற சில அரசியல் தலையீடு, அவருடைய வளர்ச்சி பொறுத்துக்க முடியாமல் அவர் வந்து வெளிநா வெளியூர்லேருந்து இங்கே வந்து இந்த ஊழியத்தை கிறிஸ்துவ ஸ்தாபனத்தை ஸ்தாபிச்சிருக்கிறாரு. அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் அவருக்கும் சில கருத்து வேறுபாடு பல பிரச்சனை வந்திருக்குது, உள்ளே பிரச்சனை போயிட்டு இருந்திருக்குது. இவங்களாம் அவருடைய மனைவியோடு சேர்ந்துட்டு இந்த மாதிரி பாலியல் புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க.
மேலும் இது தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அறிவிக்கும் போது பல தரப்பிலிருந்து தங்களது செல்போனில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாகவும் தெரிவித்த அவர், ஜான் ஜெபராஜ் பங்கேற்ற சபையின் உதவியாளர் எட்வின் ரோஸ் மீதுதான் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படுமேயானால் அடுத்த கட்டமாக போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
பல விதமாக திட்டுறாங்க, நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டீங்களா, அவங்களுக்கு ஆதரவாக பேச போகிறீங்களா, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. நேற்று வரைக்கும் எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தலை. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மேலே ஒரு பொறாமையினால் திட்டமிட்டு போடப்பட்ட வழக்காகவே நாங்களும் எங்களுடைய அந்த சந்தேகம் உச்சிதமாகுது. இது சம்பந்தமாக இந்த வழக்கை வந்து பரிசீலனை செய்யணும், இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கடந்த இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வதாக இருபத்தஞ்சாந்தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வோம்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அதை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அவருடைய போதகருடைய ஆதரவாளர்கள், திருச்சபை மக்கள், அதே போல் அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள்லாம் இன்றைக்கி நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராக வந்துட்டோம். ஏகதேரம் முந்நூறு பேருக்கு மேலே வந்திருக்கிறோம். ஆனால் நேற்று இரவு காவல்துறை கூப்பிட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் பெயில் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதனால் நான் என்ன செய்கிறேன்னா, இன்றைக்கி மாலை வரைக்கும் நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னு பார்க்க வெயிட் பண்ணுறோம். இவங்க தொடர்ந்து மீண்டும் அவருடைய காவல் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னா, அதிகரிப்பாங்கன்னா மாவட்டம் தழுவிய போராட்டத்தை வச்சிருக்கிற கோரிக்கை வைத்து நடத்துவோம் அப்படின்னு நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம். சந்தேகம்னா அந்த அந்த ஏற்கனவே அந்த சபையினுடைய அசிஸ்டன்ட் இருந்தார், அவருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருந்தார், எட்வின் ரோஸ் அப்படிங்கிறவர் தான் அவர் அசிஸ்டன்ட் பாஸ்டர். அவர் மூலியமாக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள் இன்னொரு வந்து அவர் கேட்டு தான் பண்ணுறீங்களா, இப்போ ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர் நீங்கள் பணத்தை வாங்கிட்டீங்களா அப்படின்னு. நாங்கள் ஒரு நல்ல மனதோடு தான் செய்கிறோம். ஏன்னா என்ன ஏன் இப்படி செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கு அச்சுறுத்தல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எங்கள் அடிப்படை உரிமையான பேச்சுரிமை, எழுத்துரிமை, குடியுரிமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள்கிட்ட பறி போயிட்டுருக்கு. முன்ன கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை கிராமங்களில் அறிவிச்சிட்டு இருந்தோம், ஆனால் இதை அறிவிக்க முடியல.
பல தரப்பினரும் ஜான் ஜெபராஜ் விவகாரத்தில் பல கருத்துக்களை கூறி வரும் நிலையில் இது இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முயற்சியா, இல்லை வேறு ஏதேனும் உள் விவகாரம் உள்ளதா என்பது போக போகத்தான் தெரியவரும்.